நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாமா? அத்தியாயம் 17. 4 நாட்களுக்கு மேல் சென்னையில் தங்கவில்லை. உடனே இங்கே திரும்பி வந்திருந்தான். இவளுக்கும் ஆச்சரியம். தாத்தாவோ உடனே வருவேன்னு எதிர்பார்க்கல, எப்படியும் 15 நாள் ஆகும்னு நினச்சேன். அது எப்படி அங்கே இருக்க முடியும் தாத்தா? உங்கள் உடம்பு இன்னும் சரியாகலை. டாக்டர்கிட்ட என்ன தான் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் நேரில் பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் வந்துட்டேன் என்றவன் இவளை பார்த்தபடி, அம்மா உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? என்ன வண்டி? கார் ஓட்ட தெரியுமா? நான் எல்லாம் பஸ்ஸில் போகிறவ, என்னைக்காவது அளவுக்கு அதிகமாக காசு இருந்தால் ஆட்டோ, அதுவும் கூட என்னோடய லைஃப்பில் ஒரே ஒரு தடவை தான் ஆட்டோவில் போயிருக்கிறேன். எனக்கெல்லாம் காருங்கிறது கனவு மாதிரி, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. என்ன திடீர்னு இதையெல்லாம் கேட்குறீங்க? இல்லை, எப்படியும் 2 வருஷம் நீ இங்கே தானே இருக்க போகிற, தாத்தா கூட பக்கத்தில் எங்கேயாவது போகணும்னா கார் ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் நான் பக்கத்தில் இருக்கிற டிரைவிங் ஸ்கூலில் சேர்த்து வர்றேன், டிரைவிங் கற்றுக்கோ. என்ன சொல்கிற? இல்லை, அதெல்லாம் எதுக்கு, வேண்டாத வேலை, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, ஒரு சேஃப்டிக்காக கற்றுக்கிறது நல்லது. என்ன சேஃப்டி? ஒரு வேளை நீ சரியான சோம்பேறியோ, நீ எந்த வேலையுமே செய்யாமல் வீட்டில் சும்மாவே இருக்கிறாளா? நான் தான் ரொம்ப பில்டப் கொடுத்துட்டேன் போல இருக்கு. என்ன விளையாடுறீங்களா? நான் அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு எல்லாமே கற்றுக்க ஆசை தான். அப்புறம் என்ன, நான் சேர்த்து விடுறேன்னு சொல்கிறேன், சரின்னு சொல்கிறதுக்கு இல்லை. உனக்கு என்ன பிரச்சனை? பணம் செலவாகும், எப்படியும் ஒரு 10,000 மாதிரி. என்னோடய சம்பள பணத்தில் கை வச்சிட்டிங்கன்னா. அடக்கடவுளே, இதுதான் உன் பிரச்சனையா? இது என்னோட தேவைக்காக நான் கற்றுக்க சொல்கிறது, உனக்காக கிடையாது. சப்போஸ் ஒரு லாங் டிரைவ் போகிறேன்னு வச்சுக்கோ, அப்போ நீயும் வண்டி ஓட்ட தெரிஞ்சால் பிரச்சனை இருக்காதுல்ல. நீ கொஞ்ச நேரம் நான் கொஞ்ச நேரம் வண்டி ஓட்டலாம், புரிஞ்சுதா? கேட்க நல்லா தான் இருக்குது, கட்டாயமாக கற்றுக்கணும். இன்றைக்கி சாயங்காலம் நான் உன்னை அழைச்சிட்டு போய் விடுறேன். ரொம்ப எல்லாம் பயந்துக்காத, நம்ம எஸ்டேட்டை சுற்றி ஓட்டினாலே போதும், டிரைவிங் கொடுக்குற ஆள் இங்கே வந்து சொல்லி தருவான். சொன்னபடி தாத்தாவை பார்க்க செல்ல இவனை பார்த்ததுமே, வாடா வா, என் பேத்தி ஞாபகம் வந்துருச்சா? உனக்கு அங்கே தனியாக இருக்க முடியல தானே, அதனால தானே கிளம்பி வந்த. தாத்தா சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. சரிதான், சொன்னது பேசினையா? அதெல்லாம் சொல்லிட்டேன். ஓகே சொல்லிட்டா தாத்தா. காலையிலேருந்து டிரைவிங் கிளாஸ் நாளையிலேருந்து கிளம்பிடுவா. My God, அப்படின்னா தாத்தா இதெல்லாம் உங்கள் வேலையா? நான் இவர் தான் சொல்கிறாரு, இவர்கிட்ட சண்டை போடுறேன், எதுக்காக எனக்கு இதெல்லாம்னு. இங்கே பாருமா, இந்த எஸ்டேட்டை பார்த்துக்கணும்னா எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு ஏதாவது ஒரு அவசரம்னா ஒரு டிரைவரை எதிர்பார்த்துக்கிட்டு நிற்கக்கூடாது, சொந்த காலில் நிற்கணும். அதுதான் என்னோடய ஆசை, அதுக்காக தான். ஏன் உனக்கு கற்றுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை தாத்தா, இதை நீங்களே சொல்லியிருக்கலாம், எதுக்காக இவர்கிட்ட சொல்ல சொன்னீங்க? இதுதான் உன்னோட பிரச்சனையா? நான் ஆசைப்பட்டேம்மா சொன்னேன். அவனுமே நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாத்தா, பழகிக்கிறது நல்லது தானே, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை, சீக்கிரமாக கற்றுக்கோ. நீ என்னை வண்டியில் சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போகணும், அந்த நாளுக்காக நான் காத்திருக்கிறேன் தாத்தா, கவலையே படாதீங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு மாதம் எல்லாமே மாறிடும், நான் உங்களை கூட்டிகிட்டு போவேன், ப்ராமிஸ் என்று சொல்ல இந்த தன்னம்பிக்கை தான் எனக்கு வேணும். சரிடா, ரெண்டு பேரும் பேசுறதுக்கு நிறைய இருக்கும், போங்க, போய் பேசிட்டு நிதானமாக வெளியே வாங்க. தனியாக தானே அங்கேருந்து வண்டி ஓட்டிட்டு வந்தா டயர்டாக இருப்பான், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி, சாயங்காலமாக பார்த்துக்கலாம் என்று நகர இவனுமே இவளை அறைக்குள் அழைத்து சென்றான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்காக இப்போ கையை பிடிச்சி இழுத்துட்டு வரீங்க? பின்ன தாத்தா சொன்னதை கவனிக்கலையா? ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறாங்க. உன்னை விட்டுட்டு நான் மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, நல்லாவே இருக்காது. உனக்கு எனக்கும் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா? அதுக்கு அவங்க முன்னாடி கையை பிடிச்சி இழுத்துட்டு வருவீங்களா? வந்தால் தான் நம்புவாங்க. கொஞ்ச நாளைக்கு சந்தேகம் வர்ற மாதிரி இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? இப்போ நான் இந்த ரூமில் உட்காந்து என்ன தான் பண்ணுறது? என்ன வேணாலும் பண்ணு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்க போகிறேன். அது வரைக்கும் இங்கேயே உட்காந்துரு, ரூமை விட்டு வெளியே போகாத, புரிஞ்சுதா என்று கதவை அடைத்தவன் சட்டை பட்டன்களை கலட்ட ஆரம்பிக்க, என்ன பண்ணுறீங்க என வேகமாக கேட்டாள். உன்னோட பிரச்சனை தான் என்ன? இவ்வளவு இறுக்கமாக சட்டையை போட்டுக்கிட்டு தூங்க முடியுமா? அதான் சட்டையை கலட்டலாம்னு. இதை பாருங்கள் கௌதம் சார், நான் உங்கள் கூட இருக்கும்போது நீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி சட்டையை கலட்டுறேன், பேண்ட் மாத்துறேன்னு எல்லாம் கதை சொல்லக்கூடாது. இது வேறையா? சரி பிழைச்சு போ என்றவன் பெட்டில் படுத்தான். சில நிமிடங்களிலேயே ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்றிருந்தான். சற்று நேரம் அங்கிருந்த சோபாவில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு இவனை பார்த்தா என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். ரொம்ப டயர்டு போல, இந்த அளவுக்கு அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறாரு என நினைத்தவள் சோபாவில் சாய்ந்திருக்க அவளையும் அறியாமல் இவளுமே தூங்கியிருந்தாள். அரை மணி நேரம் கழித்து எழுந்தவன் இவளை பார்க்கவுமே புன்னகை வந்தது. பெரிய இவளாட்டம் பேச வேண்டியது, தூங்காத பாரு, கழுத்து சுளுக்கு பிடிச்சிக்குச்சுன்னா என்ன பண்ணுவாய் என்றபடியே இவளை லேசாக சாய்த்து ஒரு தலையணையை கொண்டு வந்து தலைக்கு நேராக வைத்து விட்டு நகர்ந்தான். இவன் எழுந்து சென்ற கொஞ்ச நேரத்திலெல்லாம் இவளும் விழித்திருந்தால் பார்க்கவும் இவளுக்குமே கூச்சம் தொற்றிக்கொண்டது. அச்சோ, என்ன நினச்சிருப்பாரு? சரியான சோம்பேறி தூங்கு மூஞ்சினே நினச்சிருப்பாரோ? காலையில் வேற கார் ஓட்ட கற்றுக்க மாட்டேன்னு ஆர்கியூ பண்ணி வச்சிருக்கிறேன், இதை வேற சொல்லி நக்கல் அடிக்க போறாரு என நினைத்தவள் வெளியே வந்தாள். அதே நேரத்தில் அங்கே தாத்தா கௌதமிடம் பேசிக்கொண்டிருந்தார். கௌதம், எனக்கு தேன்மலைக்கு போகணும்னு ஆசையாக இருக்குடா, நீ என்னை அழைச்சிட்டு போறியா என்று கேட்க, என்ன தாத்தா, என்ன திடீர்னு நீங்கள் இனி அந்த பக்கம் போகவே மாட்டேன்னு என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்தது. இனி வாழ்க்கையில் அந்த இடத்த பார்க்கவே கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போது உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் மனைவிக்கு அந்த இடத்தோட அருமை தெரியணுமில்ல, அதனால தான் நம்ம இன்னைக்கு போகலாமா, அழைச்சிட்டு போறியா? தாத்தா என்னடா தயங்குற, கூட்டிகிட்டு போக மாட்டியா? இல்லை தாத்தா, கட்டாயமாக அழைச்சிட்டு போகிறேன். டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன், அவர் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா உங்களை நான் அழைச்சிட்டு போகிறேன். சரிடா, சீக்கிரமாக கேட்டு சொல்லு, போகலாம்னா சொல்லு, நான் புறப்பட்டு ரெடி ஆகிறேன். 2 நாள் அங்கே தங்கிட்டு திரும்பி வரலாம். தாத்தா அங்கே போனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க தாத்தா, அதனால தான் அங்கே போக விடாமல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் மறுபடியும் ஆசைப்படுறீங்க. டேய், இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருக்க போகிறேன்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த முறை அங்கே போனால் எந்த கசப்பான விஷயங்களையும் பற்றி யோசிக்க மாட்டேன். சந்தோஷமாக இருந்த ஞாபகங்களை மட்டும்தான் நினச்சி பார்ப்பேன். ப்ராமிஸ். கிளம்ப முடியுமா இல்லையா? இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு நான் மாட்டேன்னா சொல்ல போகிறேன். இருங்க, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வரேன் என்று நகர்ந்தான். தாராளமாக அழைச்சிட்டு போகலாம் கௌதம். அவன் ஒரே இடத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. ரொம்ப கவலை, வருத்தம், டிப்ரெஷன் இது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். மறுபடியும் அது போல் வர சான்ஸ் எல்லாம் இல்லை. அதுதான் நீ கூட இருக்கிறல்ல. மெடிசன் மட்டும் கரெக்டாக போட வைங்க. காலையில் தானே போகிறீங்க, சேஃப்டியாக போயிட்டு வாங்க. அப்படின்னா ஓகே டாக்டர், thanks என்று ஃபோனை வைத்தவன் தாத்தாவிடம் வந்து கூறினான். தாத்தா, சாயங்காலமாக நம்ம கிளம்பலாம் தாத்தா. என்னென்ன பேக் பண்ணணுமோ எடுத்து வச்சுக்கோங்க என்று சொன்னவன் இவளிடம் வந்து கூறினான். அனு, சாயங்காலமாக ஒரு சின்ன ட்ரிப்க்கு போகிறோம். 2 நாள் தங்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி துணி பேக் பண்ணி வச்சுக்கோ. தாத்தா சம்மந்தப்பட்ட எல்லாமே எடுத்து வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. மெடிசன் எதையும் மிஸ் பண்ணக்கூடாது, சரியா என்று சொல்ல சரி என்றபடி இவளுமே தயாரானாள்.